Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்தால். இன்றைய தியான வசனம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன். தியானம். ஒரு கால கட்டத்திலே எகிப்தின் இளவரசன் என்று கருதப்பட்ட மோசேயானவனின் வாழ்க்கையானது திடீரென முற்றாக மாற்றமடைந்து விட்டது. மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். நாற்பது வருடங்கள் கடந்து போயிற்று. இப்பொழுது அவனுக்கு வயதாகிவிட்டது. முன்பிருந்த சரீர பலன் குறைந்து போய்விட்டது. எகிப்தின் அரண்மனை வாழ்க்கையிலே வாழ்ந்து வந்தவன் தற்போது ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் முன்பாக நிற்பதற்கு தயக்கமுள்ளவனானான். அந்த வேளையிலே தேவனாகிய கர்த்தர் தாமே தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு வழிநடத்தும்படி மோசேயானவனை அழைத்த போது, ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், வல்லமை மிக்க பார்வோன் ராஜாவிற்கு முன்பாக நிற்பதற்கு நான் எம்மாத்திரம், நான் பேச்சு வல்லமை இல்லாதவன் என்று பின்விளைவுகளை குறித்து தயக்கம் அடைந்தான். தேவனாகிய கர்த்தரோ, நான் உன்னுடனே இருப்பேன், நான் உனக்கு கற்பிக்கும்படி செய் என்று அவனை திடப்படுத்தி அனுப்பினார். அந்த நாள் முதல் தேவன் சொன்ன காரியங்களை அவன் செய்தபோது, புறதேசத்து பராக்கிரமமுள்ள ராஜாக்கள், அந்நிய தேசத்து படைகள், சொந்த ஜனங்களில் இருந்த மூப்பர் மற்றும் ஜனங்களின் மனதிற்கு பிரியமில்லாத பின்விளைவுகள் ஏற்பட்டது. அதனால் பலமுறை அவர்கள் மோசேயை பகைத்தார்கள், கல்லறிந்து கொல்லும்படி முயன்றார்கள். ஆனால் அவை யாவற்றிலும் கர்த்தர் அவனோடு இருந்தார். மோசேயானவன் கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். தேவனாகிய கர்த்தரோ அவன் சென்ற இடமெல்லாம் காரியத்தை வாய்க்க பண்ணினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய சித்தத்தை உங்கள் வாழ்வில் நிறைவேற்றி முடிப்பதற்கு உங்களுக்கு தடையாக இருக்கும் காரியங்கள் என்ன? எதை குறித்து பயப்படுகின்றீர்கள்? உங்கள் பெலன் குறைந்து போய்விட்டது என்று பயம் மனதிலே தோன்றுகின்றதா? உங்களை சூழ்ந்திருப்பவர்களின் செல்வாக்குகள் மேலோங்கி இருக்கின்றது என்று மனம் சோர்ந்து போய்விடுகின்றீர்களா? தேவன் ஒரு காரியத்தை உங்களிடம் செய்யும்படி கூறினால் அதை குறித்து தயக்கமடையாதிருங்கள். பின்விளைவுகள் யாவற்றையும் அவரே பார்த்துக் கொள்வார். ஜெபம் செய்வோம். இருக்கின்றவராய் இருக்கின்ற தேவனே, இந்த உலகத்தினால் உண்டாகும் சவால்களைக் கண்டு மருண்டு போய்விடாதபடிக்கு உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.